Mankulam Anaikulam சாலையில் குரோட்டோவிற்கு அருகில் சுற்றுலா பயணிகளின் டிராவலர் விபத்தில் சிக்கியதில் மூன்று பேர் மரணமடைந்துள்ளனர். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பயணம் செய்த டிராவலர் தான் விபத்தில் சிக்கியது. 14 பேர் இந்த வாகனத்தில் இருந்ததாகத்தான் முதல்கட்ட தகவல். மாங்குளம் ஆனைக்குளம் சாலையில் குரோட்டோவிற்கு அருகில் உள்ள வளைவில்தான் சுற்றுலா பயணிகள் பயணம் செய்த டெம்போ டிராவலர் விபத்தில் சிக்கி மூவர் மரணமடைந்தது. ஒரு வயதுடைய குழந்தை உட்பட மூன்று பேர் தான் மரணமடைந்துள்ளது. தமிழ்நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் பயணம் செய்த வாகனம் தான் விபத்தில் சிக்கியது. குவைத் சிட்டிக்கு அருகில்தான் வளைவில் விபத்து நடைபெற்றது. 14க்கும் மேற்பட்டவர்கள் வாகனத்தில் இருந்ததாகத்தான் தகவல். கிராஷ் பேரியரை இடித்துக் கொண்டுதான் வாகனம் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்துள்ளது. காயமடைந்தவர்களை அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். News bureau, Adimali.